மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலின் தற்காலிக காவலாளி அஜித் குமார் அடித்து உயிரிழப்பு. இதற்கான காரணம் என்ன? நகை திருட்டு வழக்கு ஒன்றுக்காக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமாரை சிவகங்கை மாவட்ட எஸ்பி உத்தரவின் பேரில் திருப்புவனம் காவல் நிலைய காவலர்கள் கண்ணன், ஆனந்த், பிரபு, ராமச்சந்திரன் மற்றும் சங்கரமணிகண்டன் அழைத்து கோயிலுக்கு பின்புறம் சென்று அடித்ததாகவும், இதனால் கடுமையாக காயம்பட்ட அஜித்குமார் சம்பவ இடத்திலே உயிர் இழந்ததாகவும் செய்திகள் கூறுகின்றன. இந்த நிலையில் இதை எதிர்த்து வழக்கு ஒன்றை அதிமுகவின் மாநில இணைச் செயலாளர் மரியகுமார் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். நீதிபதிகள் MS Subramanian, AD Maria Claude ஆகியோர் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அஜித்குமார் வழக்கில் சென்னையிலிருந்து அழுத்தம் கொடுத்த IAS அதிகாரி யார்? ஒரு சாதாரண குற்றத்திற்காக தீவிரவாதியை போல் அடித்தது ஏன்? இந்த உயிரிழப்புக்கு மாநில அரசே பொறுப்பு என கண்டனம் தெரிவித்துள்ளனர்.